கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். இப்போது இது மிளகா வத்தல், 3 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எப்போவுமே சேர்க்கணும், அதனால் புளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கட்டு கொத்தமல்லி பெரிய கட்டாக நல்லா கழுவிட்டு நல்லா இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இது வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. இப்போ இது மிக்சி ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். மிளகாய் வத்தல், கடுகு, வெந்தயம், புளி எல்லாத்தையும், கொத்தமல்லி. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். ரொம்ப தண்ணி விட வேணாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான், அவ்வளோதான். இப்போது ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம